Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 9th ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு லெசன் தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பார்க்க போவோம். நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா TARGET 2024 அப்படின்னு 50 free test batch போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிங்க. ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 9th ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு டாபிக் அதான் பார்க்க போகிறோம். சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது, எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே, நான் ஒவ்வொரு கொஸ்டினும் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சுட்டு லாஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் எவ்வளோ சதுர கிலோமீட்டர்கள் பரவி இருந்தது? எப்படி பாருங்க கொஸ்டின். சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்திங்கன்னா இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் பார்த்திங்கன்னா எவ்வளோ சதுர கிலோமீட்டர் பரவி இருந்தது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர். எப்படி பாருங்க, 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பரவி இருந்திருக்கும். செகண்ட் கொஸ்டின், தோலவீரா இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளது. எப்படி பாருங்க, தோலவீரா பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, கூற்று சரியா தவறா, அதான் கேள்வி. கூற்று பார்த்தீங்கன்னா சரியா தவறா. செகண்ட் கொஸ்டின், தோலவீரா இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளது, கூற்று சரியா தவறா. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தோலவீரா பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில், குஜராத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தோலவீரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த பகுதி இருக்குது. இந்த மகாராஷ்டிராவில் என்ன பகுதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்கள், மகாராஷ்டிராவில் என்ன பகுதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைமாபாத். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமாபாத்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த சிந்துவெளி நாகரிகத்தில் ஒரு எல்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் டைமாபாத் அப்படின்ற ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அதோட எல்லையாக இருக்கும். சிந்துவெளி நாகரிகத்தின் தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா டைமாபாத்தில் தான் பார்த்தீங்கன்னா அதோட எல்லை பார்த்தீங்கன்னா இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா டைமாபாத். ஓகே, இந்த இடத்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டோலவீரான்றது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டின் பாருங்கள், ஹரப்பாவின் மாடுகள் டேஸ் என்று அழைக்கப்பட்டன. எப்படின்னு பாருங்கள். தேர்ட் கொஸ்டின், ஹரப்பாவில் பார்த்தீங்கன்னா மாடுகள் பார்த்தீங்கன்னா என்னென்னு அழைக்கப்பட்டன, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜெபோ. ஜெபோன்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பாவில் மாடுகள் பார்த்தீங்கன்னா அழைக்கப்பட்டிருக்கு. அதுங்க பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி பகுதியில் பார்த்தீங்கன்னா முத்திரைகள் பார்த்தீங்கன்னா பெரிய காளை உருவம் பார்த்தீங்கன்னா பரவலாக பார்த்தீங்கன்னா காணப்பட்டிருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய காளை உருவம் பார்த்தீங்கன்னா ஒரு பரவலாக காணப்பட்டிருக்கு. ஒரு முத்திரை, காளை உருவம் பதித்த முத்திரை பார்த்தீங்கன்னா பரவலாக காணப்பட்டிருக்குன்றது ஒரு இன்ஃபர்மேஷன் நோட் பண்ணிக்கங்க. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், ரோக்ரி செட் என்பவை ஹரப்பா மக்களால் கூர் ஆயுதங்களை உருவாக்க பயன்படுத்தப்பட்டன. எப்படின்னு பாருங்கள், ரோக்ரி செட் அப்படின்ற என்பவை பார்த்தீங்கன்னா ஹரப்பா பகுதியில் பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா கூர் ஆயுதங்கள் செய்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா கூற்று சரியாக தவறா, அதான் கேள்வி. ரோக்ரி செட்ன்றது பார்த்தீங்கன்னா ஹரப்பா பகுதியில் கூர் ஆயுதங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு, கூற்று சரியாக தவறா. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் கூற்று சரி. இந்த ரோக்ரி செட்ன்றது பார்த்தீங்கன்னா கல் மற்றும் வெண்கலத்திலான ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. எப்படி பாருங்க, கல் மற்றும் வெண்கலத்திலான ஆயுதங்களை பார்த்தீங்கன்னா இது செய்ய பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த ரோக்ரி செட் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான மூலப்பொருளாக இருந்திருக்கு. இந்த ரோக்ரி செட்டுன்றது பார்த்திங்கன்னா முக்கியமான மூலப்பொருளாக இருந்திருக்கு. இந்த அந்த பிளேடு அந்த ஆயுதங்கள் செய்கிறதுக்கு முக்கியமான மூலப்பொருளாக தான் இருந்திருக்கு இந்த ரோக்ரி செட் அப்படின்ற பொருள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின். சீன நாகரிக பகுதியில் கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுக்கா என்ற குறிப்பு பார்த்திங்கன்னா சிந்து பகுதியை குறிக்கிறது. கூற்று சரியா தவறா? அதான் கேள்வி. சீன நாகரிக பகுதியில் பார்த்திங்கன்னா கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுக்கா என்ற குறிப்பு பார்த்திங்கன்னா சிந்து பகுதியை குறிக்கிறது. கூற்று சரியா தவறா? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்திங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கியூனிஃபார்ம் எழுத்து பார்த்திங்கன்னா மெலுக்கா பகுதியை, மெலுக்கா என்ற குறிப்பு பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுக்கான்ற பகுதி பார்த்திங்கன்னா மெலுக்கான்ற குறி பார்த்திங்கன்னா சிந்து பகுதியை குறிக்கிறது கரெக்டு. ஆனால் பார்த்திங்கன்னா சீன நாகரிக பகுதிகள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. சீன நாகரிக பகுதின்ற வார்த்தை பார்த்திங்கன்னா தவறு. சீன நாகரிக பகுதிகள்னு சொல்லக்கூடாது. சிந்து பகுதியில் தான் பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் எழுத்து பார்த்திங்கன்னா மெலுக்கான்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிக்கிறதுன்றது கரெக்டு. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா சீன பகுதின்னு சொல்லியிருக்காங்க, அது வந்து தப்பு. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின். செம்பில் வார்க்கப்பட்ட நடனமான பெண் சிலை எங்கு கிடைத்தவை ஆகும்? எப்படின்னு பாருங்கள். செம்பில் வார்க்கப்பட்ட நடனமான பெண் சிலை பார்த்திங்கன்னா எங்கு கிடைத்தவை? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்திங்கன்னா மொஹஞ்சதாரோ. இந்த செம்பில் வார்க்கப்பட்ட நடனமான பெண் சிலை பார்த்திங்கன்னா எங்கே கிடைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோவில் பார்த்திங்கன்னா இந்த நடமான பெண் சிலை பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூசாரி அரசன் அப்படின்னு ஒரு சிலை கிடைச்சிருக்கும். எப்படி பாருங்க, பூசாரி அரசன் அப்படின்ற ஒரு சிலை கிடைச்சிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா எங்கே கிடச்சிருச்சுன்னா பார்த்திங்கன்னா இந்த மொஹஞ்சதாரோ தான் கிடச்சிருக்கும். எப்படி பாருங்க, பூசாரி அரசன் அப்படின்ற ஒரு சிலை பார்த்திங்கன்னா இந்த மொஹஞ்சதாரோ தான் கிடச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த செம்பில் வார்க்கப்பட்ட நடனமான பெண் சிலையும் பார்த்திங்கன்னா இந்த மொஹஞ்சதாரோ தான் கிடச்சிருக்கும். இந்த பெண் சிலை பார்த்திங்கன்னா எதை வச்சு செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வேக்ஸ் ப்ராசஸ். எப்படி பாருங்க, இழந்த மெழுகு செயல்முறை, லாஸ்ட் வேக்ஸ் தொழில்நுட்பம் மூலம் பார்த்திங்கன்னா இந்த நடனமான பெண் சிலை பார்த்திங்கன்னா செஞ்சுருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின். சிந்து சமவெளி மக்கள் பார்த்திங்கன்னா ஆலமரத்தை வழிபட்டார்கள். கூற்று சரியா தவறா? சிந்து சமவெளி மக்கள் பார்த்திங்கன்னா ஆலமரத்தை பார்த்திங்கன்னா வழிபட்டார்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா கூற்று சரியா தவறா? ஓகே, அவங்க பார்த்திங்கன்னா இயற்கையை வணங்கினாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். சிந்து சமவெளி மக்கள் பார்த்திங்கன்னா இயற்கையை வணங்கினார்கள், வழிபட்டார்கள்ன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆலமரத்தை வழிபட்டார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட கூற்று பார்த்திங்கன்னா சரியாக தவறான்றது கேட்டிருக்காங்க. கூற்று பார்த்திங்கன்னா தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா அரச மரத்தை வழிபட்டிருப்பாங்க. அரச மரத்தை பார்த்திங்கன்னா வழிபட்டிருப்பாங்க. இந்த பார்த்திங்கன்னா ஆலமரம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அரச மரத்தை தான் பார்த்திங்கன்னா வழிபட்டிருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா இயற்கையை வழிபட்டார்கள் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண் தெய்வத்தை குறிப்பது போல பார்த்திங்கன்னா போன்ற சிலைகள் பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா பெண் தெய்வத்தை குறிப்பது போன்ற சிலைகள் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க சிந்து சமவெளி பகுதியில். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், எய்த்து கொஸ்டின்.
சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா எப்போது முதல் வீழ்ச்சி பெற துவங்கியது? சிந்து சமவெளி மக்கள் நாகரிகம் பார்த்தீங்கன்னா எப்போது முதல் வீழ்ச்சி பெற துவங்கியது? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா கிமு 1900 முதல். எப்படி பாருங்க, கிமு 1900லேருந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி பெற தொடங்கியிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்ன காரணங்கள்னு பார்த்தோம்னா, என்ன காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றம். பருவநிலை மாற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரணங்களாக இருக்குது. பருவநிலை மாற்றம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நதியின் வறட்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு, பருவநிலை மாற்றம், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமான காரணங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி அந்நியர் படையெடுப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இடம்பெயர்வு. எப்படின்னா மக்கள் பார்த்திங்கன்னா இடம்பெயர்வுனால பார்த்திங்கன்னா ஒரு வீழ்ச்சி காரணம், முக்கியமான ஒரு வீழ்ச்சி காரணமாக இருந்திருக்கு. சிந்து சமவெளி மக்கள் நாகரிகமே வீழ்ச்சி பெற இதாக இருந்திருக்கு. ஓகே, என்னென்னு பாருங்கள், பருவநிலை மாற்றம் ஒரு காரணமாக இருந்திருக்கு. அதேமாதிரி வெள்ளப்பெருக்கு காரணமாக இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்நியர் படையெடுப்பு ஒரு காரணமாக இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லலாம். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்திங்கன்னா வீழ்ச்சி பெற காரணமாக இருந்திருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், சிந்து சமவெளி மக்களின் எழுத்துக்கள் இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாக எழுதப்பட்டன. எப்படி பாருங்க, சிந்து சமவெளி மக்களின் எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாக எழுதப்பட்டன. கூற்று சரியாக தவறா? கூற்று பார்த்தீங்கன்னா சரியாக தவறான்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி மக்கள் பார்த்தீங்கன்னா வலது பக்கத்துலேருந்து தான் இடப்பக்கமாக எழுதியிருப்பாங்க. இடப்பக்கத்துலேருந்து வலது பக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா வலப்பக்கத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எழுதியிருப்பாங்க. வலப்பக்கத்துலேருந்து இடது பக்கமாக எழுதியிருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தவறு, கூற்று தவறு. ஓகே, அதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், 10வது கொஸ்டின், கரப்ப மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்று கூறியவர் யார்? எப்படின்னு பாருங்க, ஹரப்பா நாகரி மொழியின் பார்த்தீங்கன்னா மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் அப்படின்ற சொன்னவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐராவதம் மகாதேவன் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கவர் ஐராவதம் மகாதேவன். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், 11வது கொஸ்டின், எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளியில் கண்டெடுக்கப்பட்டவையில் உள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன. எப்படின்னா எந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட கற்கோடாரியில் பார்த்தீங்கன்னா குறியீடுகள் சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட குறியீடுகளை போன்று இருக்குது அப்படின்னு சொன்னோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கே மயிலாடுதுறையில். எப்படின்னு பாருங்கள், மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கோடாரியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட குறியீடுகளை போன்ற குறியீடுகள் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேன்னு பாருங்கள், மயிலாடுதுறை பகுதியில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்ட கற்கோடாரியில். ஓகே, நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், 12வது கொஸ்டின், கணினி மூலம் பகுப்பாய்வு செய்த அமெரிக்க அறிஞர் யூரி நோரோசோ எப்படின்னு பாருங்க. கணினி மூலம் பகுப்பாய்வு செய்த அமெரிக்க அறிஞர் யூரி நோரோசோவ் சிந்து சமவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்ப வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்று கூறினார் சொல்லியிருக்காங்க. கூற்று சரியா தவறா? கணினி மூலம் பகுப்பாய்வு செய்த அமெரிக்க அறிஞர் யூரி நோரோசோவ் சிந்து சமவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்ப வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்று கூறினார். கூற்று சரியா தவறா? ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. இந்த இடத்துல பாருங்க, கூற்று தவறு. ஏன்னு பாருங்க, அமெரிக்க அறிஞர் நூரி நோரோசோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அறிஞர் அல்ல, என்ன அறிஞர்னு பார்த்தீங்கன்னா ரஷ்ய அறிஞர். ரஷ்ய அறிஞர் தான் பார்த்தீங்கன்னா யூரி நோரோசோ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமெரிக்க அறிஞர் கொடுத்துருக்காங்க. அமெரிக்க அறிஞர் அல்ல, ரஷ்ய அறிஞர். ரஷ்ய அறிஞர் தான் பார்த்தீங்கன்னா யூரி நோரோசோ பார்த்தீங்கன்னா சிந்து மொழி சமவெளி எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்ப வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன அப்படின்னு சொன்னவர். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 13வது கொஸ்டின், ஹரப்பா மக்கள் எந்த உலோகம் பற்றி அறிந்திருக்கவில்லை? ஹரப்பா மக்கள் பார்த்தீங்கன்னா எந்த உலோகம் பற்றி அறிந்திருக்கவில்லை அப்படின்ற கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரும்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்பு, வெண்கலம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இதை பற்றியும் தெரியும். செம்பு, வெண்கலம், தங்கம், வெள்ளி இந்த மாதிரி எந்த ஒரு உலோகத்தை பற்றியும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரும்பை பற்றி சுத்தமாக தெரியாது. அப்போதைக்கு அறிஞ்சிருக்கவே இல்லை ஹரப்பா மக்கள். நோட் பண்ணிங்க, ஹரப்பா மக்களுக்கு இரும்பை பற்றி சுத்தமாக தெரியாது. அதே மாதிரி குதிரையை பற்றியும் தெரியாது. ஹரப்பா மக்களுக்கு குதிரையின் பயனை பற்றி சுத்தமாக தெரியாது. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், சுமேரியரின் எழுத்து முறை டேஸ் ஆகும். எப்படின்னு பாருங்கள், சுமேரியரின் எழுத்து முறை பார்த்தீங்கன்னா டேஸ் ஆகும் அப்படின்றதான் கேள்வி. சுமேரியன் எழுத்து முறை டேஸ் ஆகும். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கியூனிஃபார்ம் எழுத்து முறை. சுமேரியன் எழுத்து முறை பார்த்தீங்கன்னா கியூனிஃபார்ம் எழுத்து முறை தான் பார்த்தீங்கன்னா சுமேரியனின் எழுத்து முறையாக இருந்திருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் 15வது கொஸ்டின், சுட்காஜன் டோர் பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் உள்ள சிந்து சமவெளி நாகரிகத்தின் எல்லையாகும். எப்படின்னு பாருங்க, சுட்காஜன் டோர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் உள்ள சிந்து சமவெளி நாகரிகத்தின் எல்லையாகும். கூற்று சரியா தவறா? அதான் தவறு, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் கூற்று தவறு. ஏன்னு பாருங்கள், சுட்காஜன் டோர்ன்றது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் உள்ள ஒரு சிந்து சமவெளி நாகரிகத்தின் எல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சுட்காஜன் டோர்ன்றது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் இருக்குது. பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் தான் வந்து இந்த சுட்காஜன் டோர் அப்படின்ற ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. சுட்காஜன் டோர் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் சிந்து சமவெளி நாகரிகத்தின் ஒரு எல்லையாக இருந்திருக்கு. நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த எல்லை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திசைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கிழக்கில் எந்த எல்லை பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தின் எல்லையாக இருக்குது. அதேமாதிரி மேற்கில் என்ன எல்லையாக இருக்குது, அதேமாதிரி தெற்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லை இருந்திருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது நோட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பகுதி அந்த முக்கியமான நகரங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்கள் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க என்ன எதை எதை பயன்படுத்தியிருக்காங்க, என்ன உலோகங்களை பயன்படுத்துனாங்க, அவங்க என்னத்தை வழிபட்டார்கள், அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி எவ்வளோ சதுர கிலோமீட்டர் பரவி இருந்தது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் நிறைய இது முக்கியமான பாயிண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அணிகள் என்னென்ன யூஸ் பண்ணாங்க, அதே மாதிரி என்ன வேளாண்மை செஞ்சாங்க, இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 11th நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 6th and 9th பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேசிக்ஸ் தான், ஃபுல்லாகவே கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக பேசிக்ஸாக தான் இருந்திருக்கும். 11th பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகன்றது ரொம்ப முக்கியமான டாபிக், அதை நோட் பண்ணிக்கங்க. அது கண்டிப்பாக கொஸ்டின் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்பாங்க. ஓகே, இப்போ இது வரையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 கொஸ்டின் சொல்லியிருப்பேன். 15 கொஸ்டினுக்கு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜாயின் பண்ண வருவாங்க, ஜாயின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC prepare பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.